அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மள பெரும்பான்மையான நபர்கள்ட்ட இந்த பழக்கம் உண்டு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு ரெண்டு வீடு பக்கத்தில் தான் சில முதியவங்க, வயசானவங்க உடம்பு முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. நம்ம நேராக போய் அவங்கள்ட்ட நோய் நலம் விசாரிக்க மாட்டோம். அவங்க வீட்டு சம்மந்தப்பட்ட அந்த நபர்களோ அவங்க பிள்ளைகளோ வெளியில் வரக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்காங்க, இப்போ பரவாயில்லையா, உடம்பு முடியலன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், என்ன செய்யுதுன்னு சொல்லி அந்த நபர்கள்ட்ட தான் நம்ம நோய் நலம் விசாரிப்போம். இன்னும் சில நபர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், செல்வந்தர்கள், வசதி வாய்ப்பு உள்ள நபர்கள், அதிகாரம் மிக்க வந்த நபர்கள், அவர்கள் நோய் நலம் பட்டுட்டாங்கன்னு சொன்னால் பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் கூட போய் நோய் நலம் விசாரிப்பாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள்ட்ட, அவங்க சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள்ட்ட கேட்பதோடு திருப்தி கொண்டுருவாங்க. ஆனால் பாருங்கள், இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எந்த விதமான பேதம் இல்லாமல் ரசூல்லாவினுடைய சுன்னத்துங்கிற அந்த அடிப்படையில் ஒரு நபரை நான் நோய் நல விசாரித்தேன் என்று சொன்னால், அதே வழக்கமாக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஒரு செயலே எனக்கு பழங்கள் நிறைந்த மிகப்பெரிய ஒரு தோட்டத்தை சொர்க்கத்தில் அது சொந்தமாக்கி தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. சுனன் அபுதாவுத் மற்றும் ஜாமியு திர்மிதி, முஸ்னத் இமாம் அஹமது போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எந்த ஒரு நபர் மாலை நேரத்தில் ஒரு நபரை நோய் நலம் விசாரிக்கிறதுக்காண்டி அல்லாஹுக்காண்டி செல்கிறாரோ, அந்த நபருக்காக வேண்டி மறுநாள் காலையில் வர 70,000 மலக்குமார்க இந்த நோய் நலம் விசாரிக்க சென்றார் அல்ல, இவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுறாங்க. வகான லஹு ஹரீஃபும் ஃபில் ஜன்னா. இப்படிப்பட்ட அந்த காரணத்தின் காரணமாக அந்த நபருக்கு சொர்க்கத்தில் மிகப்பெரிய பழங்கள் நிறைந்த தோட்டங்கள் கிடைத்து விடுகிறது. எந்த ஒரு மனிதர் காலையில் நோய் நல விசாரிக்கிறதுக்காண்டி செல்கிறாரோ அவருக்காக வேண்டி 70,000 மலக்குமார்கள் அந்த மனுஷன் சாயந்தரம் ஆகிற வரை பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. வகான லஹு ஹரீஃபும் ஃபில் ஜன்னா. இதன் காரணமாக அவருக்கு சொர்க்கத்தில் பழங்கள் நிறைந்த தோட்டங்கள் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொர்க்கத்தில் பழங்கள் நிறைந்த தோட்டம் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த நபர் சொர்க்கவாசியாக இருந்தால் தானே அதை அனுபவிக்க முடியும். பாருங்கள், சுன்னத்துங்கிற அந்த அடிப்படையில் எந்த விதமான பேதம் இல்லாமல் நோய் நலம் விசாரிக்க சென்றால் அதனுடைய தரஜாவை பாருங்கள். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த சாதாரண சுன்னத்தை கூட தவற விட்டுக்கிட்டு இருக்கிறோம். துர்பாக்கியசாலி யாருங்கிறத யோசிப்போம்.